மாணவர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் ஜிபி. இன்றைய காணொலிகளில் நம்ம பார்க்க போகிறது சேலம் மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய வணிகவியல் பாடத்திற்கான அடைவுத் தேர்வை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வணிகவியல் தேர்வானது இன்றைக்கி வந்து எங்களுடைய சேலம் மாவட்டத்தில் வந்து நடைபெற்றுச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா எப்பயும் போல் நூறு ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து கேட்கப்பட்டிருந்தது. இதில் தொண்ணூறு சதவீத வினாக்கள் வந்து புத்தக வினாக்களாகவே இருந்தது. ஒரு பத்து சதவீத வினாக்கள் மட்டும் வந்து உள் வினாக்களாக வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இதே போல் வணிகவியல் பாடம் மற்றும் தமிழ், இங்கிலீஷ் பாடத்துக்கான ஒரு மதிப்பெண் வினா விடைகளை வந்து, அதாவது வினா தாளை வந்து நாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த வினாத்தாள்களை எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி ஒன் மார்க் வந்து எழுதி பாருங்கள். நல்லா படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் மெல்ல கற்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் ஒன் மதிப்பு ஒரு மதிப்பெண் வந்து உங்களுடைய மதிப்பெண்களை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியானதாக இருக்கும். மெல்ல கற்க மாணவர்கள் பாஸ் செய்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் இந்த கொஷின் பேப்பர்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி எழுதி பார்த்தீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறதுக்கு மறக்காதீங்க. இந்த கொஷின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ண தேவையான லிங்க் எப்பயும் போல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த காணொலி வந்து மற்ற நண்ப உங்களுடைய நண்பர்களுக்கு உபயோகமானதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு நல்லதொரு காணொலியை உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.